கன்னி ராசிக்கான பலன்கள். ராசி அதிபதி புதன் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். கன்னி ராசிக்காரர்கள் நினைத்ததை அடைந்தே தீருவார்கள். 10ஆம் தேதி புதன் 9ஆம் இடத்தை பார்க்கிறது சிறப்பு. ஒரு பொருளாதாரம் நன்றாகவே இருக்கும். ரெண்டாவது சுக்கிரன் 4ஆம் இடத்தில் இருக்கிறார். 10ஆம் இடத்தை பார்க்கிறார். 9வது சுக்கிரன் 10ஆம் இடத்தை பார்க்கிறது சிறப்பு. தர்ம கர்ம யோகம் இருக்கிறது. கன்னிராசிக்காரர்கள் பொருளாதாரம் நன்றாகவே இருக்கிறது. எட்டாவது செவ்வாய் நீசமாக இருக்கிறார். ஆனால் வண்டி வாகனம் செல்லும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. செவ்வாய் ரெண்டாம் இடத்தை பார்க்கலாம். உங்கள் பேச்சில் கவனம் தேவை. அவர்களும் கோபப்பட்டு பேசிவிடாதீர்கள். மாதப்பிறப்பிலிருந்து சூரியன் மூன்றாம் இடத்துக்கு வந்து விடுவார். 12வது சூரியன் 9ஆம் இடத்தை பார்க்கிறார். வெளிநாட்டுக்காக செல்லும் விருப்பப்படுவதற்கு இது சாதகமான காலம். வெளிநாட்டுக்கு செல்வீர்கள். கன்னி ராசிக்காரர்கள் இந்த மாதம் நன்றாக இருக்கிறது. துலாம் ராசிக்கான பலன்கள். துலாம் ராசிக்கான பலன். ராசி சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். குரு சுக்கிரன் பரிவர்த்தனை இருக்கிறார்கள். மூன்றாம் அதிபதி எட்டாம் அதிபதி பரிவர்த்தனை. வண்டி வாகனம் செல்லும்போது எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. குரு ரெண்டாம் இடத்தை பார்த்தாலும் பொருளாதாரம் நன்றாக இருக்கிறது. பாக்கியாதி புதன் ரெண்டாம் இடத்தை இருக்கிறார். குருவின் பார்வையில் இருக்கிறார். தந்தையால் அனுகூலம் உண்டு. 11வது சூரியன் ரெண்டாம் இடத்துக்கு வந்து விடுவார். 9வது புதன் அங்கே இருக்கிறார். ஸோ 9 11 தொடர்பு. புதன் பார்வையில் இருக்கிறார்கள்.
அதனால் உங்களுக்கு பொருளாதாரம் நன்றாகவே இருக்கும். வருமானம் நிறைய வரும். சேவிங்ஸும் இருக்கும். சம்பள உயர்வு இருக்கும். அடுத்து விருச்சிக ராசிக்கான பலன்கள். விருச்சிக ராசிக்கான பலன்கள். ராசி அதிபதி செவ்வாய் நீசமாக இருக்கிறார் 9ஆம் இடத்தில். விருச்சிக ராசிகளை எதை செய்யறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு செய்யறது நல்லது. ரெண்டாவது குரு ராசியை பார்த்தாலும் விருச்சிக ராசிகள் பொதுவாக நன்றாகவே இருக்கிறது. 7க்கு 12வது சுக்கிரன் 2ஆம் இடத்தில் இருக்கிறார். உங்களுக்கு மனைவியால் விரயம் வரும். மனைவி மூலம் வருமானமும் வரும். 10ஆம் அதிபதியான சூரியன் ராசியில் இருக்கிறதால் தொழில் செய்கிறவர்களுக்கு இது ஒரு சாதகமான காலம். வருமானத்தில் வளர்ச்சி இருக்கும். உங்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். பெரிய பதவியில் உட்காருவீர்கள். விருச்சிக ராசிக்கு இந்த மாதிரி நன்றாக இருக்கிறது.